Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, இந்த விலாக் பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. திங்கக்கிழமை எங்களோட குலதெய்வம் சாமி கும்பிடுவோம். க்ளீன் பண்ணலாம், சாமி கும்பிடலான்ட்டு க்ளீனிங் வேலை நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோளம் பருப்பு இதெல்லாம் இருந்தது, கொஞ்சம் வெயிலில் வைக்கலாம், இல்லாட்டி வண்டு பிடிச்சிரும்ட்டு வெயிலில் வச்சுருந்தேன். அப்படியே சைடு பை சைடாக சமையலும் முடிச்சிடலான்ட்டு சாம்பார் வச்சேன். கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றினேன், கொஞ்சம் கேஸ் இல்லாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக. கொஞ்சம் நல்லாவும் வெந்து வரும். சாப்பாடு வடித்தாச்சு, சாம்பார் வச்சு முடிச்சிட்டேன். ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சனு அப்படியே அங்கனங்கன என்னென்ன எடுத்தோமோ அங்கனங்கன அப்படி அப்படியே இருந்தது. இதெல்லாம் ஒரு சைடில் இருந்து க்ளீன் பண்ணிட்டு வரணும். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து கீழே வச்சுட்டு அதை தேய்ச்சி கழுவி நல்லா தொடச்சி விட்டுறலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு சிங்கில் இருக்க பாத்திரத்தை கழுவி வச்சாலே நமக்கு பாதி வேலை முடிஞ்சிடும், தலைவலி இல்லாமல் இருக்கும். எப்போ பார்த்தாலும் இந்த சிங்க்கு நிறைஞ்சிக்கிட்டே இருக்குது, என்ன தவிர்க்கலாம்னு பார்த்தாலும் முடியல. இந்த ஒரு சைடு மட்டும் ஃபஸ்ட்டு இருந்த பொருள்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு டைல்ஸ்லேருந்து கவுண்டர் டாப்லேருந்து எல்லாமே சோப் போட்டு ஒரு தேய் தேய்ச்சி விட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி எடுத்தாச்சு. இது வந்து தண்ணி உப்பு தண்ணி ஓவர் உப்பு வந்து பார்க்கும்போது அப்படியே உப்பு கட்டி இருந்தது. அது எப்படியோ ஒரு வழியாக க்ளீன் பண்ணிக்கிட்டே வந்துட்டுருக்கேன். சுத்தமாக ஃபுல்லாக க்ளீன் பண்ண பண்ணியாச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது, க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த வேலை செஞ்சிட்ருக்கையிலேயே இடையிலேயே டீயை போட்டு வந்து இந்தாக்கா குடின்னு சொல்லி என்னை ஒரே இசுமை தாங்க முடியல. இப்போ தான் டீ குடிக்க வேணாம், காப்பி குடிக்க வேணாம், கொஞ்சமாக கட்டுப்படுத்திக்கலாம்னு நினச்சேன். ஆனால் நம்மளை கெடுக்கிறதுக்கு வேற எல்லாம் வெளியிலேருந்துலாம் ஆள் வர தேவையில்ல, நம்ம கூடவே இருக்கிறவங்களே போதும் அப்படின்ட்டு ஒரு அரை டம்ளர் மட்டும் கொடுத்து தொலை, குடிக்கிறேன், ரொம்ப கொடுத்தீங்கன்னா குடிக்க மாட்டேன், சர்க்கரையும் கொஞ்சம் கம்மியாக போட்டு வா அப்படின்னு. இங்கே பார்த்தீங்கன்னா இஞ்சியும் ஏலக்காயும் போட்டு சுருக்குன்னு சர்க்கரையை தூக்கில் போட்டு கொண்டு வந்துட்டா. அரை டம்ளர் மட்டும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் க்ளீனிங் வேலைக்கு வந்தாச்சு. மொதல் உங்கள் வீட்டுக்கு போகணும், வெளியே தள்ளி கதவை சாத்திட்டு அடுத்த வேலையை கிளம்பிட்டேன். இந்த குடிச்சிட்டு ஆஹா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாள். அந்த மாதிரி மட்டும் பண்ணாத, இந்த டீ காப்பி குடிக்கிறதவே நம்ம விட்டு தொலைய முடியாது அப்படின்னு சொல்லி திட்டினேன். எங்கள் வீட்டுக்கு போ போன்னு சொல்கிறீல, நீ கூப்பிடாம நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு ஓடிட்டா. ஒரு வழியாக நல்லா கிச்சனை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்க வாஷ் பேசனையும் தேய்ச்சி அந்த கை கழுவுற இடத்தையும் தேய்ச்சி கழுவிட்டு மாவு போட்டு முடிச்சிட்டேன். இந்த மொத்த வீட்டையும் தொடச்சி எடுக்கக்குள்ளே எனக்கு அப்பான்னு போயிடுச்சு. இந்த ஹவுஸ் க்ளீனிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை போல இருக்குது. அவ்வளோ ஒரு டயர்ட் ஆயிடுச்சு. ஒவ்வொன்றா மாப்பு போட்டு எடுத்து மேட்டு போடக்குள்ள மதியம் ஆகிப்போச்சு. பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு மணிக்கெல்லாம் முடிச்சிருவேனா அப்படின்னு பார்த்தேன். என் தங்கச்சி ஒரு மணிக்கெல்லாம் உன்னால் முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னால். நான் முடிக்கிறதுக்கு ஒன்றரை ஆயிடுச்சு. அப்படி அப்படியே முடிச்சுட்டு நானும் கிளம்பி வந்துட்டேன். தலை காய வச்சிட்டு இருந்தேன் வெளியில்.
ஓரளவுக்கு பரவாயில்லன்னு நினைக்கிறேன். அந்த பொடுகுக்கு அரைச்சி தேய்ச்ச ஹேர் பேக்கு நல்ல விதமாகவே இருந்தது. அப்புறம் எல்லாம் கொண்டையை போட்டுட்டு வந்து பூஜை செல்ஃபை வந்து க்ளீன் பண்ணலான்னு வந்துட்டேன். போன வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு எல்லா சாமி கும்பிட்டது அப்படி அப்படியே பூவெலாம் இருந்தது. அதை எடுத்துட்டு சாமி செல்ஃபை தொடச்சி விட்டுட்டு விளக்கெல்லாம் தேய்ச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு ஃபோட்டோ முன்னாடி கொண்டு வந்து வச்சுட்டேன். இதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி மாக்கோலம் ஒன்று ரெண்டாக இழுத்து விட்டுருந்தேன். இப்போ பார்த்தா விடாமல் போடுறேன்னு வைங்களேன். முதல்லலாம் போடுவேன், ஆனால் அவ்வளோவா போடுறதில்ல. இன்னும் அந்த வாட்டம் வரல. நல்லா சர்வசாதாரணமாக கையில் அந்த மாக்கோலம் போடுறதுக்கு ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு கோலம் போட்டு நிம்மதியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். குலதெய்வத்தை நினச்சி சாமி கும்பிட்டு சாம்பிராணியும் போட்டேன். தீபம்னு ஒன்று போட்டால் அதுக்கு தூபம்னு ஒன்று போடணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஃபஸ்ட்டு இந்த பிள்ளையார்பட்டி சாம்பிராணியை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கொட்டாங்குச்சி அடுப்பில் வச்சுட்டு சாம்பிராணி கரண்டியில் வச்சு ஒரு ஓரமாக வச்சுட்டேன். அது பாட்டுக்கு வீடே சூப்பராக நல்லா வைபாக இருந்தது, வாசமாகவும் இருந்தது, பாசிட்டிவாகவும் இருந்தது. இந்த மாதிரி வாரத்தில் ரெண்டு நாள் பண்ணாலும் நல்லா மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். கொட்டாங்குச்சி இப்போ தான் எடுத்து எடுத்து வச்சிட்ருக்கேன். முதல்ல இந்த கரண்டி இல்லாததுனால பிள்ளையார்பட்டி சாம்பிராணி மட்டும்தான் ஏற்றுவேன். இப்போ இந்த கரண்டி இருக்கிறதுனால கொட்டாங்குச்சி வச்சு சாம்பிராணி போட்டாச்சு. இது ஒரு ஓரமாக வச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சிட்டேன். சாமியும் திருப்தியாக கும்பிட்டு முடிச்சிட்டேன். கிட்டத்தட்ட குலதெய்வத்தை நினச்சி சாமி கும்பிட்டு ஒரு வருஷம் ஆகுது. இன்றைக்கி தான் கும்பிட்டு முடித்தேன். பிள்ளையார்பட்டி சாம்பிராணி ரொம்ப வாசமாக இருக்கும். அது கூடவே இந்த கொட்டாங்குச்சி வச்சு இந்த தூள் சாம்பிராணியும் போடவும் ரொம்ப கம கமன்னு இருந்தது. ஈவினிங் பசங்களெல்லாம் டியூஷன் அனுப்பி விட்டுட்டு நான் வந்து வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு பார்க்குக்கு வந்துட்டேன். என் கூடவே என் தங்கச்சி பொண்ணும் வந்துட்டா. இவ வந்தால் இவளுக்கு நம்ம ரெண்டு வேலை செய்யணும். அவளவே பார்த்துட்டு இருந்தேன். விழுந்துராத தியா, உனக்கு காயம் ஆயிரும், உங்கள் அம்மாவுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். என் பசங்களை கூட்டிகிட்டு வந்தால் கூட இவ்வளோ கண்ணும் கருத்துமாக பார்த்துக்க மாட்டேன். அப்புறம் நீ பார்க்க மாட்டியா, செய்ய மாட்டியா, என் தங்கச்சி வந்து வெளுத்தி எடுத்துருவா என்னைய. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ரெண்டாயிரம் ஸ்டெப்பு தான் இருக்கும் நடந்தேன். அப்புறம் டயர்டாக இருக்குன்னு உட்காந்துட்டேன். ஃபஸ்ட்டு நாள் ரொம்ப ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம், ஒரு அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வாக்கிங்கே ஸ்டார்ட் பண்ணேன். கால் வலி டயர்டாக இருந்தது, நல்லா தூக்கம் வந்தது நைட்டு. நல்லாவே வெயிட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அது எப்படி தான் குறைக்க போகிறேன் அப்படின்றது தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் வாயை கட்டி பார்ப்போம், வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம், மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக போகலாம் அப்படின்ட்டு வாக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் அப்படியே வந்து நைட் டின்னர் ரெடி பண்ண கிளம்பிட்டேன். கோதுமை ரவை உப்புமா செஞ்சுட்டு சாம்பார் இருந்தது, அதையும் வச்சு முடிச்சாச்சு.
உப்புமா நல்லா சுட சுட சாம்பார் ஊற்றி சாப்பிடவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி தான் நான் வந்து செய்வேன். இப்படி தான் எனக்கு தெரியும். இதில் கோதுமை ரவை உப்புமா வேறு மாதிரி செய்யலாம்னா சொல்லுங்கள் எப்படி செய்கிறது அப்படின்னு. நான் இந்த மாதிரி தான் செஞ்சுருக்கேன். சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பா சாம்பாருக்கும் கோதுமை உப்புமாவுக்கும் செம்மையாக இருந்தது. சுட சுட லவக்கு லவக்குன்னு அள்ளி போட்டுக்கிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த வேலை ஒன்று பெண்டிங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு பீரோவே இன்னும் நாங்கள் வந்து பெயிண்ட் அடித்து காயட்டுன்னு விட்டுருந்தோம். இதில் ரெண்டாவது பீரோ வேறு வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதை ஹால்லே வச்சுக்கிட்டோம். துணி இதில் அடுக்கிக்கோங்க, செல்ஃபில் வைக்காதீங்கன்னு சொல்லி இதை வேறு எடுத்து கொடுத்துட்டாங்க. இது அஞ்சரை அடி பீரோ. கிட்டத்தட்ட ரெண்டு பீரோவும் ஒரே கலரில் இருக்குது. துணி வேறு அடுக்கணும். பீரோ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அப்படியே விடக்கூடாது அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காசு உள்ளே வச்சுட்டேன். இந்த மாதிரி தான் வைப்பாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதே மாதிரி நானே என் பீரோவில் வச்சுக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா பெட்ரூம்குள்ளே இருக்க பீரோ, பழைய பீரோ பெயிண்ட் அடித்து கொண்டு வந்தோம். இது நல்லா பெருசு. எவ்வளோ துணி வாங்கினாலும் நமக்கு துணி தான் அதிகமாக சேருது. பசங்க பெல்ட்டு வா கிரேடிங்க்கு போய் ப்ளூ பெல்ட் வாங்கியிருக்காங்க சிலம்பரத்தில். அரணா ஒன்று இருக்குது. செல்ஃபில் இருக்கிற துணியை பூரா பீரோவில் அடுக்கணும். அப்புறம் டெய்லியும் போட்டுக்கிற துணியெல்லாம் வெளியில் இருக்க பீரோவில் அடுக்கணும். துணி அடுக்கிறதே ரெண்டு வேலையாக இருக்குது. அதை என்றைக்கு செஞ்சு முடிக்க போகிறேன் அப்படின்றது தெரியல. ஒன்று ஒன்றா செய்யலாம், என்ன அவசரம், யார் நம்மளை கேட்க போகிறா அப்படின்னு மெதுவாக விட்டுட்டேன். வெளியில் இருக்க பீரோ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு துணியை மடித்து வச்சுட்டு பேப்பர் போட்டுட்டு அதுக்கப்புறம் மடித்து வச்சுக்கலான்னு நினச்சேன். கொஞ்சம் நல்லா நல்ல ட்ரெஸ்ஸு அப்படின்னா என்றைக்காவது ஒரு நாளைக்கு போகிற ட்ரெஸ்ஸு உள்ளே வச்சுட்டு டெய்லி வியர் ட்ரெஸ்ஸை வெளியில் வச்சுக்கலான்ட்டு வச்சாச்சு. இப்போ தான் காசு வைக்கிறதே காமிக்கிறேன்னா பேப்பர் போட்டுட்டேன். வாக்கிங் ஸ்டெப் ஆட் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.